தங்காலையில் அறுநூற்று இருபத்து ஐந்து கிலோகிராம் போதைப் பொருட்கள் மீட்பு, மூன்று மர்ம மரணங்களும் பதிவு. டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி உள்ளிட்ட ஆறு ஆயுதங்களும் சிக்கின. ஜனாதிபதி அமைச்சர்கள் சிறை செல்ல நேரிடும் என உதய கம்மன்பில எச்சரிக்கை. மின்சார விநியோக சேவைகள் அத்தியாவசிய சேவையாக பிரகடனம், வர்த்தமானி வெளியிட்டார் ஜனாதிபதி அனுர. வர்த்தமானி மூலம் மின்சார சபை ஊழியர்களை அச்சுறுத்த முடியாது என்கிறார் இலங்கை மின்சார சபை சுதந்திர சேவை சங்கத்தின் பிரதான செயலாளர். ஐநாவில் ஜனாதிபதி அனுர நாளை உரை. காணாமல் போனோர் தொடர்பான ஐநா குழுவின் இலங்கை மீதான மீளாய்வு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதி. அரசாங்கம் ஒரு வருடத்தை வீணடித்துள்ளது, நாமல் ராஜபக்ஷ எம்பி கடும் விசனம். மஹிந்த நாமல் ஷிராந்திக்கு எதிராக லஞ்ச ஆணைக்குழுவில் முறைப்பாடு. தமிழ் மக்களை பலப்படுத்துவதற்கான அடிப்படை கட்டமைப்பு மாகாண சபை சட்டத்தரணி கோசலை மதன் சுட்டிக்காட்டு. குச்சவெளியில் ஐநூற்று நாற்பத்தி எட்டு தசம் ஐந்து ஏக்கர் பொதுமக்களின் காணி விடுவிப்பு. தொல்லியல் திணைக்களமே தமிழரின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு. நல்லூர் மந்திரிமனை முன்பாக சமூக ஆர்வலர்களின் போராட்டம். காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலில் அறுபத்தி ஒரு பேர் பலி. பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் வழங்க அணிதிரளும் நாடுகள். பிலிப்பைன்ஸில் வன்முறை ஆர்ப்பாட்டம், நூற்று முப்பத்து ஒரு போலீசார் காயம், இருநூறு பேர் கைது. தொன்னூற்று மூன்று வருடங்களுக்கு முன்னர் வெளியான Virakesariயின் முதல் பக்கம். Opposition unity alarms government, vows action if voices are suppressed, says M P Jayasekara. What does India expect? அரிய தாது பொருட்களும் பேரவலங்களும். மலையக தோட்டப் பகுதிகளில் சிறுத்தைகளால் அதிகரிக்கும் அச்சம். மலையக சமூகமும் நிறைவேறாத நிலவுரிமை கனவும். பெலிஹூலோயாவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உலக சுற்றுலா தினம். கண்ணீர் விடும் மலைகளிலிருந்து நிலையான சுற்றுலா வரை. பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் எப்போது வேண்டுமானாலும் தொடங்கலாம், அமைச்சர் ராஜ்நாத் சிங். கணவரை கொன்ற இளைஞருக்கு மன்னிப்பு, சார்லி கர்க்கின் மனைவி அதிரடி அறிவிப்பு. தன்னால் வளர்க்கப்பட்ட புலியால் கடித்து குதறப்பட்டு உயிரிழந்த நபர், அமெரிக்காவில் சம்பவம். வாழ்வா சாவா போட்டியில் இன்று களமிறங்கும் இலங்கை பாகிஸ்தான். இலங்கையை வந்தடைந்தது மகளிர் உலக கிண்ணம். உலக உள்ளக கிரிக்கெட் தொடரில் பங்கேற்கும் முதலாவது அணியாக நியூசிலாந்து அணி இலங்கை வருகை. இந்தியா பாகிஸ்தான் போட்டியை இனிமேல் சவால் மிக்க போட்டியாக கருத முடியாது, இந்திய அணித்தலைவர் சூரியகுமார் யாதவ். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot எல்கேயை subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.